Welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி வந்து சிகப்பரிசி வச்சு நம்ம வந்து பாயாசம் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பாயாசம். நான் வந்து சின்ன கப்புக்கு ஒரு கப்பு எடுத்திருக்கேன் சிகப்பரிசி மாவு. இதோட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதை நல்லா சூடு பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, ஓரளவு லைட்டாக பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இந்த அளவு சூடு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை அப்படியே அந்த மாவில் நல்லா ஒன்று போல் கிளறி மட்டும் வச்சுட்டா போதும். நம்ம தண்ணி சேர்க்க சேர்க்க அது இன்னும் மாவு நிறைய வரும். அதனால நம்ம வந்து மேலோட்டமாக அப்படியே நல்லா கிளறி மட்டும் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம வந்து இட்லி சட்டியெலாம் எடுத்து கீழே தண்ணி வச்சு மேலே இந்த மாதிரி துணியில் போட்டு ஸ்டீம் பண்ணிக்க போகிறோம். ஸ்டீம் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ நம்ம வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு மாவுக்கு நம்ம முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்க போகிறோம். முக்கால் கப்பு வெல்லம் இந்த மாதிரி நச்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சிடலாம். அது நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும் மண் போக. ஏன்னா இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்க போகிறோம். அதனால் நீங்கள் வெள்ளை சர்க்கரையில் செய்கிறத விட இந்த வெ வெல்லத்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லமோ இல்லை கருப்பட்டி எதில் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு மாவு காமிச்சிருக்கேன். இப்படி இருந்தது ஒரு சின்ன கப்புக்கு. இப்போ எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவு வந்திருக்கு. உள்ளே நல்லா அமுக்கி வச்சுருக்கேன் நான். ஸ்டீம் பண்ணி எடுத்தது. கொஞ்சம் போட்டாலே நிறைய வந்துடும். ஒரு ஒரு சின்ன கப்புக்கு போட்டால் ரெண்டு மடங்கு ஜாஸ்தி வந்துடும். நாலு பேர் சாப்பிட்ற அளவு நான் இந்த பாயாசம் செஞ்சுருக்கேன். இதுதான் அதோட அளவு மெஷர்மெண்ட்டு. ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம். ஸ்டீமில் வச்ச மாவு இந்த மாதிரி வந்துருச்சு கப்பில். இப்போ இன்னொரு பேனில் இந்த வெள்ளை கரைசலை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு நாலு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், அவ்வளவுதான்.
கடைசியில் நெய்யில் வந்து முந்திரியோ திராட்சையோ நம்ம இஷ்டம்தான், என்ன வேணாலும் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வடிகட்டிட்டேன். பாருங்கள் மண் எவ்வளோ இருக்குன்னு. இதை வடிகட்டின பிற்பாடு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் இருந்தது. இதோட நம்ம இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணது ஒரு டம்ளர் இருந்தது, அதோட இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, ஏன்னா மா இந்த ஸ்டீம் பண்ண மாவை சேர்க்கும் போது கட்டியாகி போயிடும். அதனால் நல்லா அந்த சூடு வரும் பாருங்களேன். அப்போ இந்த ஸ்டீமில் வச்ச இந்த சிகப்பரிசி மாவை இதோட நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக சூடு வரும்போதே நம்ம சேர்க்க ஆரம்பித்தோம்னா கரெக்டாக நம்ம கட்டிப்படாமல் அப்படியே இது பண்ணிடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நம்ம சேர்த்துட்டு ஒன்று போல் இப்படி நல்லா கிளறி விட்டுறலாம். இப்படி நல்லா கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் கிளறிட்டு இந்த பாலை நம்ம சேர்த்துடலாம். பாலை சேர்த்துட்டு, பாலை சேர்த்தா தெரிஞ்சிருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆனால் வந்து இதில் தெரையலை. நான் காய்ச்சி நல்லா ஆற வச்சு வச்சுருந்தேன், தெரையலை பால். என்ன வெல்லமும் பாலும் சேர்ந்தா தெரிஞ்சிருமான்னு பார்க்காதீங்க, ஆனால் தெரையலை. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். நான் ஏலக்காய் தூளோடய ரெண்டு லேசாக வந்து பிஞ்ச் வந்து சுக்கும் சேர்த்துருந்தேன். ஏன்னா வெல்லங்கிறதுனால தொண்டை கரகரன்னு இருக்கும், அதனால் சுக்கும் லேசாக சேர்த்துருந்தேன் ஏலக்காயோட. நம்ம இஷ்டம்தான். இப்போ இந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முழுசாக இருந்தாலும் கடிபிடும் போது நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே பிளெயினாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கடிபிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தேங்காய் துருவல் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து ஒரு நல்ல கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வந்து தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம இந்த பேனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு நான் வந்து திராட்சை சேர்த்துருக்கேன். நம்ம இஷ்டம்தான், முந்திரி வேறு என்ன சேர்க்கலாமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஊற்றியாச்சு. நெய்யில் பொரிஞ்சதை திராட்சையை ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறலாம். நான் ஆஃப் பண்ணி அடுப்புலேருந்து இறக்கிட்டேன். நல்லா சூடு வந்துருச்சு. ஏன்னா பால் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப உட்காந்து கிளறிட்டு இருக்கக்கூடாது. பால், ஏலக்காய், அந்த திராட்சை நெய் ஊற்றினோன்னு கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். நான் மோந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாயாசம்னு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் சாமிக்கு நெய்வேத்தியத்துக்காக செஞ்சுருந்தேன்.
இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் செட்டிநாட்டு சமையலை. Thanks for வாட்சிங்.